அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரேடியோ, டிவி ரிப்பேர் போன்ற விஷயங்களும் அவசியமாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்கள் ஊரிலே அந்நிய இனத்தவர்கள் இன்று தங்களுடைய மதம் எல்லாவற்றிலும் முன்னேற வேண்டும் எனும் நோக்கத்தோடு இன்று அவைகளை செய்து வருகிறார்கள். அதனால் இன்று எங்கள் முஸ்லிம்களை விட கீழே இருந்தவர்கள் இன்று அறிவும் மற்ற மற்ற வகையிலே அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தையும் அடைந்து வருவதையும் நான் காண்கிறேன். இதை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு எந்த இடத்தில் வசதி இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு நல்ல மதரசாவை அமைத்து நல்ல பிள்ளைகளாக நல்ல முறையில் கற்று நல்ல தூய அரபியை கற்று எழுதவும் பேசவும் தெரியக்கூடிய அளவிலும் மற்ற வாழ்க்கை முறைகளை திறமையாக நடத்தக்கூடிய முறையிலும் ஒரு பள்ளிக்கூடத்தை அமைக்க வேண்டும் எனும் மன உந்துதலினால் நான் அவ்வாறு செய்தேன். இன்று ஓரளவில் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இந்த மதரசா நடந்து வருகிறதை எண்ணி நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இப்படி இயங்கி வந்த எங்களுடைய இந்த சபை மதுக்கூரில் நல்ல கற்ற பிள்ளைகளின் உதவியினால் இந்த சபை இன்னும் முன்னேற்றமான நிலைக்கு கொண்டு வரப்பட்டு வருகிறது. சங்கைமிகு ஷேக்நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.